உயிரோட இருக்கிறவளுக்கு சமாதி கட்டிட்டு போறார் பார்த்தா மாமா. இப்பவும் இங்கே நான் செத்து போயிடுவேன். ஆனா செத்தப்புறமா நான் ஏன் மாமா பிரச்சனையா இருக்கணும்? என் பணத்தை யார் எடுக்கிறது, எப்படி அடக்கம் பண்றதுன்னு பெரிய கேள்வி வரும். இது அக்ரஹாரத்தை சேர்ந்ததா இல்ல அனாமத்தான்னு தர்க்கம் நடக்கும். குறைஞ்சது 4 பேர் வேணுமே மாமா, யாரு வருவா? அத முடிவு பண்ணிட்டேன்.
வாழ வைக்கிறேன்.
உங்க மகனா தத்தெடுத்துங்கோன்னு என்னைக்கோ ஒரு நாள் சொன்னேன், அதுக்காக இப்படி சொல்றேன் மாமா.
லலிதா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
மகனா தத்தெடுத்துக்கு போறேளா?
இல்ல, மருமகளாக்கிக்க போறேன். லலிதா,
அம்மா, அந்த பழைய சிரிப்பு வந்துருத்து மாமா. இத்தனை நாளா மறந்து போயிருந்தேன், இப்ப திருப்பி வந்துருத்து. அப்படின்னா உன்ன மாதிரி நான் வெகுளி ஆயிட்டேன்னு அர்த்தமா மாமா? புரியல மாமா. ஆனா என் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு arangetram ஆயிட்டே இருக்கு. அது அது என்னன்னு சரியா தெரியல மாமா.
லலிதா, எந்த முகூர்த்தத்துக்கு நீ வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே முகூர்த்தத்துல உனக்கும் தங்கவேலுவுக்கும் கல்யாணம்.
பாவம் மாமா தங்கவேலு.
தங்கவேலு, நீ என்னடா சொல்ற?
உங்க மகன் என்னைக்குமே கோழையா இருந்தது இல்லப்பா.
சபாஷா தங்கவேலு. லலிதா, சம்மதம்னு நீ சொல்லுமா. ஒரே கேள்வி, இந்த கல்யாண ஏற்பாட்டுக்கு நீ சம்மதிக்க போறியா இல்லையா?
மாமா, எதுக்கோ சம்மதிச்சவளாச்சேனா எனக்கு கல்யாணமா?